இன்னைக்கு விற்கிற விலைவாசியில் ஐநூறுரூவா இல்லாமல் சந்தைக்கு போய் காய்கறி கூட வாங்க முடியாதுங்க. ஆனால் ஆயிரம் ரூபா இருந்ததுன்னா குடும்பத்துக்கே துணிமணி அள்ளிட்டு வந்துடலாம். இந்த காலத்தில் எங்கே போய் இவ்வளோ கம்மியாக ஜவுளி விற்கிதுன்னு தானே கேட்குறீங்க. நம்ம பழனி மந்திரி சில்க்ஸில் தானுங்க இப்போ புதுசாக கோடைக்கால ஆடை திருவிழான்னு ஒன்று போட்டிருக்கிறாங்க. அம்மனிகளே வாய் அடைச்சு போகிற மாதிரி நூற்றம்பது ரூபாயிலிருந்து சேலையெல்லாம் இங்கே பிரமாதமாக இருக்குதுங்க. அப்புறம் ஆம்பளைகளுக்கு கைலி வேட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தஞ்சு ரூபாயிலிருந்து இருக்குதுங்க. அப்புறம் தலகாணியெல்லாம் நூறுரூவாய்க்கு பிரமாதமாக வச்சிருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பொடி வெட்டுலேருந்து பெருசு வரைக்கும் போடுற டவுசர்கள்லாம் வந்து எண்பது ரூபாயிலிருந்து இருக்குதுங்க. அப்புறம் பனியன் சட்டி பாவாடை நைட்டின்னு எல்லாம் பார்த்தீங்கன்னா நூறுரூவாயிலிருந்து ஆரம்பிச்சு ஒரு செட்டு நூற்றம்பது ரூபா வரைக்கும் அது பாட்டுக்கு போகுதுங்க. மலையாட்ட குமிஞ்சு கிடக்குது. போய் நேரில் பாட்டு வாங்க. தினமும் காலையில் பத்து டு பதினொன்று ஒரு மணி நேரத்துக்கு மட்டும்தானுங்க இந்த டிஸ்கவுண்ட் சேலு. இது வந்து மக்கள் சேவை பிரிவுன்னு தனியாக ஒன்று ஆரம்பிச்சு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் பேண்ட் சட்டைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இரநூறுவாயிலிருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. டி ஷர்ட்டுகள்லாம் நூறுரூவாயிலிருந்தே இருக்குதுங்க. சுடிதார் செட்டெல்லாம் வெறும் முந்நூற்றம்பது ரூபா தானுங்க. வெறும் நூறுரூவா இருந்ததுன்னா ஒரு டாப்ஸ் அழகாக எடுத்துடலாம். அப்புறமே யோசிக்காம கிளம்புங்க. மனசுக்கு பிடிச்சதை போய் மூட்டை கட்டிட்டு வாங்க.